கோவையின் முக்கிய பகுதியான ராமநாதபுரத்தில் அதிநவீன சொகுசு வசதிகளுடன் நூறு கோடி மதிப்பீட்டில் ஜி ஸ்கொயர் நிறுவனம் உட்லாண்டு பிரீமியம் டவுன்ஷிப் எனும் வீட்டுமனைகளை அறிமுகம் செய்துள்ளது இந்தியாவின் முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனம் என்ற பெயரை பெற்றுள்ள ஜி ஸ்கொயர் நிறுவனம் அனைத்து சிறப்பம்சங்களையும் கொண்ட வீட்டுமனைகள் மற்றும் அதிநவீன வசதிகளுடன் கூடிய வீடு ஆகியவற்றை விற்பனை செய்ய பல்வேறு புதிய திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது இதன் தொடர்ச்சியாக உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் ஜி ஸ்கொயர் உட்லாண்ட் எனும் புதிய திட்டத்தை கோவை ராமநாதபுரம் பகுதியில் அறிமுகம் செய்துள்ளது ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான இந்த குடியிருப்பு டவுன்ஷிப்பில் ஒன்றரை சென்ட் முதல் ஐந்து சென்ட் வரையிலான நூற்றுக்கும் மேற்பட்ட வீட்டுமனைகள் விற்பனைக்காக உள்ளது கோவை ராமநாதபுரத்தில் தற்போது ஒரு சென்ட் விலை லட்சமாக உள்ள நிலையில் ஜி ஸ்கொயர் ஒரு சென்ட் நிலத்தை அறிமுக விலையாக இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் என குறைந்த விலையில் மனைகளை வழங்கியுள்ளது இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை பாபநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பால மற்றும் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் தேசிய விற்பனை தலைவர் சிவகுமார் பெத்தையன் ஆகியோர் கூறும்போது வாடிக்கையாளர்களின் கனவு இல்லத்தை உடனே கட்டி குடியேறுவதற்கான அனைத்து அடிப்படை வசதிகள் மற்றும் பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் ஜி ஸ்கொயர் உட்லாண்டில் அமைந்துள்ளது இங்கு உலகத்தரம் வாய்ந்த வசதிகள் தடையற்ற போக்குவரத்து வசதி மற்றும் பாதுகாப்பான சூழலுடன் கூடிய பிரீமியம் வாழ்க்கை அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார் மேலும் திருச்சி சாலையிலிருந்து ஒரு நிமிட தூரத்தில் அமைந்துள்ள இந்த டவுன்ஷிப் கோவை சர்வதேச விமான நிலையம் ரயில் நிலையம் பேருந்து நிலையம் ஆகியவற்றிற்கு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகளை கொண்டிருப்பதோடு சிறப்பான சாலை வசதிகளையும் கொண்டுள்ளது என்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஸ்கொயர்ல இருந்து கோயம்புத்தூருக்கு இப்போ ஒரு ப்ராஜெக்ட் ராமநாதபுரத்துல இது வந்து ஒரு ஒன்பது ஏக்கர்ல வருது நூறு பிளஸ் ஒன் ஃபேஸ் டூன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டோட பிரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போது பர்சென்ட் ஒரு லான்ச்சுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் நைன் லேக்ஸ் பர்சன்ட் ஃபார் ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி ப்ளாட் கொடுக்குறோம் இதில் வந்து ஒரு ஹண்ட்ரட் யூனிட்ஸ்க்கு மேலே வருது ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் கம்யூனிட்டிஸ் வருது அண்ட் ப்ளக் அண்ட் பிளேன் சொல்லுவாங்க வேர் யூ யூ கெட் யுவர் நோ சுவேஜ் கனெக்ஷன்ஸ் இபி கனெக்ஷன்ஸ் வாட்டர் கனெக்ஷன்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்கும் ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் சிசிடிவி கவரேஜ் இருக்கும் அண்ட் ஒன் இயர் மெயின்டெனன்ஸ் இருக்குது ஸோ இதுதான் இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்ஸ் இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா திருச்சி ரோட்லேருந்து ஒன் மினிட் ஆக்சுவலாக அண்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரம் ரேஸ் கோர்ஸ் ஸோ மேஜர் லொக்கேஷன்ஸில் இருக்கிறதுனால யார் வாங்குகிறாங்களோ தேல் ஹேவ் அன் வெரி வெரி ஹை அப்ரிசியேஷன் இந்த ஃப்யூச்சருங்க ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ லான்ச் பண்ணுறாங்க